லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால், பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகள், பொழுதுபோக்கு, நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல சூரியன் இருக்கிறது ஜாதகர் இயற்கையாகவே படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பார். புத்தி கூர்மை, சமயோசித புத்தி, மூத்தோரிடம் மரியாதை இருக்கும். கலை, எழுத்து, இசை இவற்றில் ஆர்வம் இருக்கும். தங்களோட படைப்பாற்றலை வெளிப்படுத்தும், மற்றவங்களோட பகிர்ந்துக்க விரும்புவாங்க. எப்பவுமே தங்களோட கருத்துக்களையும் தங்களையும் தைரியமாக வெளிப்படுத்துவாங்க. காதல், குழந்தை இவர்களோட இது இதுலையும் அவங்களுக்கு வந்து அதிக ஈடுபாடு இருக்கும். தங்களோட தலைமை பண்பு மற்றும் படைப்பாற்றல் இவற்றின் மூலம் சமுதாயத்தில் நற்பெயர், புகழ் அடைவார்கள். ஸோ இந்த இடத்துல சூரியன் பாதிக்கப்பட்டால் ஈகோ அதிகமாகும். அதனால் மற்றவங்களோட கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். அதே போல் குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். இவங்களோட தவறான நடவடிக்கையினால இவங்களோட செல்வாக்கு, சுயமரியாதை இழக்க நேரிடும்.